ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஷார்ட்ஸ் வீடியோக்கெல்லாம் வந்து சினிமா சாங்ஸ் எல்லாம் போட்டோம்னா மானிட்டைசேஷன் கிடைக்குமா, பணம் வருமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ பேசிக்கான ஒரு விஷயம் என்னென்னா, யூடியூபே தான் கொடுத்துருக்காங்க ஷார்ட்ஸுக்கு வந்து சினிமா சாங்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தாராளமாக ஷார்ட்ஸ் நீங்கள் க்ரியேட் பண்ணையில அதில் இருக்குல்ல, ஷார்ட்ஸில் அவங்களே கொடுத்துருக்காங்கல்ல ஒரு சில சினிமா சாங்ஸ், நிறையா சாங்ஸ் கொடுத்துருக்காங்க, டைலாக் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா 100% ஷுவராக ஷார்ட்ஸ் வீடியோவுக்கு சினிமா சாங் யூஸ் பண்ணால் மானிட்டைசேஷன் கிடைக்கும், யூடியூப் சேனலுக்கு ரெவென்யூவும் வரும். ஓகேங்களா? முடிஞ்ச வரைக்கும் அதுலேயே ஒரு சில சாங்ஸ் எல்லாம் வந்து காப்பிரைட் உள்ள சாங்ஸ் எல்லாம் இருக்கும், காப்பிரைட் கிளைம் எல்லாம், அதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துருங்க. நீங்கள் வெளியிலேருந்து ஒரு சாங்ஸை டவுன்லோடு பண்ணி அதை வந்து உங்களுடைய ஷார்ட்ஸுக்கு ஆட் பண்ணிங்கன்னா காப்பிரைட் கிளைம் வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அப்படி ஒருவேளை காப்பிரைட் கிளைம் எல்லாம் வந்துச்சு அப்படின்னா அதை எப்படி ரிமூவ் பண்ணணும் அப்படின்ட்டு நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். யூடியூப் ரிலேட்டடாக எதுவும் டவுட்டுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக அதற்கான ரிசல்ட் நான் சொல்கிறேன், பதில் நான் சொல்கிறேன். உங்களுக்கு ஆட்சென்ஸில் இஷ்யூ, மானிட்டைசேஷனில் இஷ்யூ, இல்லை மற்ற சேனல் ப்ரொமோஷன், சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோட WhatsApp நம்பர் கொடுத்துருக்கேன். கால் பண்ணாதீங்க, வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? எல்லாமே பெய்ட் சர்வீஸ் தான். ஓகே, நன்றி. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.